இன்று உலக நாடுகள் வரிசையில் வந்து இரண்டாவது இடத்துல வந்து புற்றுநோய், கேன்சர் இந்தியாவில். முக்கிய காரணம் உணவு பழக்க வழக்கங்கள். பெரும்பான்மையாக உணவுப் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற உணவுகளில் எது ஆரோக்கியம் எது ஆரோக்கியம் இல்லை என்பதை கூட பிரித்து பார்க்க முடியாத அளவு மக்கள் வந்து குழம்பி போயிருக்காங்க. கூடுமான அளவு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு நினைப்பாங்க, ஒரு நல்ல உணவுகளை கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அது சாத்தியம்னா கண்டிப்பாக சாத்தியம் கிடையாது. இன்றைக்கி வந்து பஞ்சு மிட்டாய் உட்கொண்டால் அந்த கலர் வந்து கேன்சர் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம புதுச்சேரியில் கூட தடை பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் சாப்பிடுகின்ற அனைத்து உணவுகள்லேயும் வந்து கலர் கலக்காத, சாயம் கலக்காத உணவுப் பொருட்களே கிடையாது. தெரிந்தும் தெரியாமலும் இன்றைக்கி வியாபாரிகள் வந்து அதை கலக்கிறாங்க. இன்றைக்கி அரிசியில் ஆரம்பித்தது இன்றைக்கி வெண்டைக்காய், சுண்டைக்காய், கீரை, சாப்பிடுகின்ற பழங்கள் அனைத்திலும் மனிதர்கள் அன்றாடம் உண்ணுகின்ற, அதை தாண்டி குழந்தைகள் ஒன்று சாதாரண எடுத்துங்க, ஒரு வெண்டைக்காய் வந்து அதனுடைய இயல்பாடு வெறுமை நிறத்தில் தான் இருக்கும். அதை வந்து பச்சை நிறமாக்கி பார்க்கறதுக்கு கவர்ச்சி ஊட்டுகின்ற ஒரு மெருகை ஏற்படுத்தணும்னு ஒரு வியாபாரி வந்து அதை கலர் ஏற்றி அங்கே விற்பனை செய்யும்போது அவர்கள் வீட்டு பிள்ளைகள் வந்து அந்த இடத்துல வரும்போது டப்புன்னு ஒரு வெண்டைக்காயை எடுத்து சாப்பிட தோணும். ஆனால் அதை வாங்கின்னு போகிற வீட்டில் வந்து அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு எதிர்ப்பு சக்தி இருந்ததுன்னா அந்த நோய் உடனே அவர்களை வந்து தாக்காது. ஆனால் இந்த ஒரு வெண்டைக்காய் சாப்பிட்ட அந்த வியாபாரியின் பிள்ளைக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா கண்டிப்பாக அது புற்றுநோயை உருவாக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு வியாபாரத்திலையும் ஒவ்வொரு வியாபாரிகளும் செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னா, லாபம், பணம், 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 பகட்டு, வசதி, வாய்ப்பு, ஆடம்பரம், இதை நோக்கி மட்டும்தான் போறீங்களே கோசம் உடல் ஆரோக்கியம் என்றது வந்து இன்னைக்கு ஒரு ஒற்றை அளவு கூட ஒரு பொறுப்புணர்வோட இருக்கிறது கிடையாது. இந்திய அரசாங்கமே இன்னைக்கு வந்து இதையெல்லாம் வேடிக்கை பார்க்குது.